Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப் வழங்கக்கூடிய த்ரோ பால் டோர்னமெண்ட் சூப்பரா நடந்துட்டு இருக்கு. டோர்னமெண்ட் வேற லெவல்ல மக்கள்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதுல தேர்ட் பிளேஸ் வந்தவங்கள தான் நம்ம மீட் பண்ண போறோம். சிங்க பெண்கள், கத்தார் சிங்க பெண்கள் ஒன் ஒன்னு பேர் வச்சிருக்காங்க. மூணாவது பரிசை தட்டி சென்றிருக்கிறார்கள். அந்த கேப்டன் கிட்ட தான் நம்ம பேச போறோம். என்னென்ன கேட்க போறோம் அப்படின்றதெல்லாம் மனசுல உங்களுக்கும் ஓடிட்டே இருக்கு. இதோ பாத்துருவோம் கேப்டனை. ஹலோ, ஹாய் டீம், வேற லெவல் பாத்தீங்களா? ஹலோ,
ஹலோ, ஹாய், வணக்கம்.
இங்க அப்படியே கொஞ்சம் அப்புறம் எப்படி வின் பண்ணீங்க?
சொல்லுங்க. ஸ்கை தமிழ் வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து வணக்கம். என் பேர் சண்முகலட்சுமி, கத்தார் சிங்க பெண்கள் டீமோடைய கேப்டன் நான். எங்ககிட்ட ஆக்சுவலி ஏபின்னு ரெண்டு குரூப் இருக்கு. ஆஹ் எங்களோட டீமோட மேனேஜர் செல்வி அக்கா, கோஆர்டினேட்டர் சுகன்யா. ஸோ எங்களுக்கு டீம் கோஆர்டினேஷனோட தான் நாங்கள் வந்துட்டு தேர்ட் பிளேஸ்க்கு வந்திருந்தோம். அப்புறம் என்ன கேட்குறீங்க?
அப்புறம் வேற என்னன்னா, அந்த மூன்றாவது இடம் வந்ததற்கான காரணம் மூன்றாவதாக கொடுக்கக்கூடிய அந்த கோப்பை அழகாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டேனே.
ஆமா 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 ஆக்சுவலி உள்ள வந்த உடனே வந்துட்டு
கொஞ்சம் கம்மியா விளையாண்டோம். Actually first cup first prize தான்.
உம் உள்ள வந்த உடனே வந்துட்டு நாங்க பார்த்ததே அந்த தேர்ட் பிளேஸ் கப்பு தான். ஃபர்ஸ்ட் செகண்ட்லாம் வெயிட்டா இருக்கும் இல்லையா, அதனாலதான் நாங்க தேர்டுக்கே வந்து ட்ரை பண்ணிட்டோம். என் வீட்டுல அது வைக்கவே இடம் இருக்கு.
எந்த ஒரு நாள் எப்படி வளர்த்தாங்க அவங்கள? எந்த ஊர் நீங்க?
நாங்க வந்து காரைக்குடி சொந்த ஊரு, செட்டில் ஆனது சென்னை.
பரவாயில்ல, சென்னை பொண்ணு சூப்பரா வச்சிருக்காங்க. பிடிச்ச இடம் தான் கரெக்டான இடம் அப்படின்ற மாதிரி. சரி, எவ்வளவு நாள் நீங்க இந்த டோர்னமெண்ட்கான பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க?
ஆஹ் பத்து நாள்ல தான் நாங்க வந்து ப்ராக்டிஸ் பண்றோம். இந்த டீமே ஆக்சுவலி நாங்க வெரி ஷார்ட் டைம்ல தான் வந்து அஹ் எல்லாமே இது பண்ணோம். இன்னும் கேட்டா இந்த டீம் பில வந்துட்டு பிளேயர்ஸ் ஒரு டூ டேஸ் தான் இருக்காங்க ப்ராக்டிஸ் பண்ணி. அது மட்டும் இல்லாம நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்னா, நாங்க ஆஃப்டர் ஆல் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து கிரியேட் ஆனவங்க தானே அப்படின்ட்டு வந்து நிறைய பேசியிருக்காங்க. எங்க டீம் பி விளையாடவே விளையாடாதுன்னு நிறைய சொல்லியிருக்காங்க. பட் நாங்க எல்லாத்தையும் மீறி விளையாண்டு இன்னைக்கு தேர்ட் பிளேஸ்ல நிக்கிறோம்.
தேர்ட் அண்ட் ஃபோர்த் பிளேஸ்
தேர்ட் and fourth பிளேஸுமே நாங்க தான் நிக்கிறோம். ஸோ கடவுளுக்கு நன்றி. வெரி ஷார்ட் டைம்ல நாங்க இந்த பிளேஸ் வந்திருக்கோம். அதுக்கு கண்டிப்பா எங்களோட ஹார்ட் ஒர்க் தான் ரீசன். என்னோட டீம் தான் அதுக்கு எல்லாமே.
சூப்பர். இவ்ளோ வேற லெவல்ல ஒரு வெற்றி விக்டரி கிடைச்சிருக்குது இல்லையா? அதுக்கு உங்க ஹஸ்பண்ட்ல என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க பெண்களா?
கண்டிப்பா வந்து ஹஸ்பண்டோட சப்போர்ட் தான். எல்லாரோட ஹஸ்பண்டோட சப்போர்ட் வந்து ரொம்ப.
ரொம்ப ரொம்ப எங்க நாங்க த்ரோபால் எங்களோட எங்களை சப்போர்ட் பண்றதுக்காக எங்க ஹஸ்பண்ட்ஸும் மென்ஸ் டீம் ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து இப்ப ரன்னர் அப் ஆயிருக்காங்க.
ஆமா.
ஆக்சுவலி கத்தார் தமிழ் ஃபைட்டர்ஸ் வந்து எங்க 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 எல்லாரோட ஹஸ்பண்ட்ஸோட டீம் தான். அவங்க வந்து இப்ப ரன்னர் அப் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட் அவங்க எங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கு இந்த டோர்னமெண்ட்.
இந்த டீ இந்த இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த ட- சத்யராஜ் அவர்களுக்கு மிக்க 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 நன்றி.
தமிழ் யூத் ஸ்போர்ட்ஸ்
இந்த மாதிரி நிறைய டோர்னமெண்ட்ஸ் அவர் நடத்தணும். தமிழ் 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 டீம்ஸ்க்கு உண்டான பெண்களோட டேலண்ட்லாம் வெளியே வர்றதுக்கு அவங்க வந்து நிறைய இது நடத்தணும்னு நான் வாழ்த்தி அவரையும் கேட்டுக்கிறேன்.
முக்கியமா தமிழ் யூத், தமிழ் டீம் மட்டும்.
Thank you.
Thank you so much. அழகான இந்த சிங்க பெண்கள் தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கிறதுக்காக, அப்புறம் நம்மளுடைய ஸ்கை தமிழுக்காகவும் சேர்த்து ஒரு அழகான ஓ போட போறாங்க. சரியா? One two three go.